ஆயிரக்கணக்கான ரோலர்கள்லாம் வராங்க. இப்போ இழுவப்பட வந்து இந்த எங்கட கடை இங்கே இதுக்குள்ள ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டருக்கு வராங்க. நாங்கள் வடிவா இந்தியன் ரோலரை ஃபோன் எடுத்து தாரோம் உங்களுக்கு நீட்டாக.
சரி சரி.
புரியுது.
ஓ, இரவுலேயே வருவாங்க ஐயா. இரவுல இப்போ பகல்லே வரான், தட்டுறான், கஞ்சா கொண்டு வரான், கடலில் தட்டுறான். எங்கட மடிக்கெல்லாம் மஞ்சள் மூட்டை எரிச்சு இருக்கா. நேவி மேலே தூள் கரைக்கி போடுற தூளை கரைச்சி போட்டு ஊத்துறான். தேங்காய் எண்ணெய் என்ன கடலை எண்ணெயை சூடு காட்டி போட்டு ஊத்துறானா சொல்கிறான். சொல்கிற ரெட்டை மாடுன்னு சொல்லி போட் லாஞ்சு, பெரிய லாஞ்சு விசைப்படகு.
போட், அந்த இது லாஞ்சு,
உங்களோட தமிழில் சொன்னால் விசைப்படகு.
விசைப்படகு.
ரெண்டு பெரிய விசைப்படகு வந்து 1000 கோஸ் பவர் இன்ஜினை வச்சு இழுக்கிறீங்க ஐயா. இங்கே கொண்டு வந்து சரியாக இருக்கிறவன் இருந்திருந்தா இந்த நிலங்களுக்கு வராது.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
ரெண்டா நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும்.
வணக்கம் உறவுகளே, இன்னொரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இப்போ இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட நண்பர் லைஃப் ஆஃப் தேவா வந்து இலங்கைக்கு வந்திருக்கார். அதுவும் குறிப்பாக எங்களோட ஊரான யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்கணும்னு வந்தவர். வந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மழை ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ இன்றைக்கு தான் கொஞ்சம் மழை விட்டு தந்திருக்கு. அதால் நாங்கள் வெளியில் வீடியோஸ் எடுப்போம்னு வந்திருக்கிறோம். ஸோ இப்போ நாங்கள் இருக்கிற பகுதி வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் குருநகர்ன்ற சொல்கிற பகுதி. ஸோ மீன்பிடி அதிகளவாக நடக்கிற ஒரு பகுதி. இந்த பக்கம் எல்லாம் ஃபுல்லாக போட் தான் இருக்குது. என்ன மாதிரி நிலவரங்கள் இருக்குன்றதை பார்ப்போம். அதே நேரத்தில் வெள்ளங்கள் வந்த இடத்துலையும் நாங்கள் சுத்தமாக சுற்றி போய் பார்க்க போகிறோம். அங்கங்கே 1-2 போட் வந்துட்டு தொழிலுக்கு போயிட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதில் பாருங்க, 2-3 போட் மட்டும் வருது. ஃபுல்லாக எல்லா போட்டுமே கடற்கரையில் தான் இருக்குது. ஏண்டா ரெட் அலர்ட் விட்டுருக்கணும், அதால் ஒருத்தருமே கடலில் தொழிலுக்கு போகல. தேவா, எப்படி இருக்கு இலங்கை? என்ன சொல்லுது யாழ்ப்பாணம்? என்ன சொல்லுது?
இலங்கை மழையிலே வரவேற்பு கொடுத்துடுச்சு. ஃபுல்லாகவே வந்து வச்சு செய்யுதுங்க. வந்த நாள்ல இருந்தே என்ன ஏன்டா ஃபுல்லாக மழை. காலையில் சரி எங்கேயாவது போய் ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் மழை. திருப்பி நாள் மழை, cyclone alert, red alert. So flight reschedule ஆகுது. ஒரே பிரச்சனையாக போகுது. அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்கிது. ஸோ இப்போ இங்கே மக்கள்லாம் எவ்வளோ அவதிப்படுறாங்கன்னே தெரியல.
நேற்று இவருக்கு வந்து ஃப்ளைட் இருந்தது. அதாவது யாழ்ப்பாணத்துல இருந்து சென்னைக்கு போக வேண்டிய ஃப்ளைட் வந்து ரீஷெடியூல் பண்ணி இன்றைக்கு இருக்குது. இன்றைக்கு 3:33க்கு என்ன 3:55க்கு பின்னேறம்.
3:55க்கு.
அதுவும் வந்துட்டு எப்படியும் ரீஷெடியூல் ஆயிரும். ஃப்ளைட்டுமே போவாட்டி இன்றைக்குமே இங்கே தான், இந்தியாவுக்கு போக முடியாது. ஆள் வந்துட்டு இதில் இந்தியா ரோலர் போட் ஒன்று நிற்கிது, அதை பார்ப்போம்னு சொல்லி தான் வந்தவர், அதான் கூட்டிகிட்டு வந்தது. சரி, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து மற்ற மற்ற இடங்களுக்கு போயிட்டு பார்ப்போம். இந்த இடத்துல நாங்கள் ஒரு அண்ணாவோட காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இங்கே உள்ள லோக்கல் அண்ணா. அவர் சொல்கிற விஷயங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில் அனுமதிக்கப்பட்ட ரோலர்ன்ற அளவு அந்த அதில் நிற்கிது. இதுதான் இலங்கையில் உள்ள ரோலர். அங்கால இந்திய ரோலர் இருக்குது, நான் அதில் காட்டுறேன். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய ரோலர். அது வந்து கொஞ்சம் கீழே மடியோட எல்லாம் அள்ளிட்டு போகும், கடல் வளங்கள் எல்லாத்தையுமே இதன்று பண்ணுறதால தான் இங்கே வந்து அதை வந்தால் பிடிக்கிற மற்ற எல்லை தாண்டி எல்லாம் பெறுவினும். ஸோ அப்படி பிடிக்கப்பட்ட ரோலர் வந்து அந்த ஒரு இடத்துல இருக்குது. அதையுமே நாங்கள் போய்க்க பார்ப்போம். இலங்கையில் அனுமதிக்கப்பட்ட அளவான ரோலர்ன்ற சைஸ் இந்த அளவு தான். நீர்கொழும்பு சைட்டில் கொஞ்சம் பெரிய ரோலர்கள் இருக்குதான்.
இது எவ்வளோ அடி என்ன நான் சொன்னீங்க? இது இலங்கை ரோலர் எவ்வளோ அடின்னு சொன்னீங்க? 28 அடி. மொத்தமாக 28 அடி மட்டும்தான் இது இருக்க முடியுமா?
600 600 600 600 600 600 600 600.
சரி, நாங்கள் இப்படியே குருநகர் மீன் சந்தையை அப்படியே பார்த்து கொண்டு போவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
எங்க
தொழில் இல்லை தானே, கோயில காத்து மழைன்னு சொல்லி போட்டெல்லாம் கட்டி கிடக்குறாங்க.
தொழிலுக்கு போகல? ஆ Right right.
அதோட ரெஸ்டில் நிற்கிறோம். என்ன செய்யற, எல்லாம் வெள்ளை பிறகு அப்படி இப்படின்னு சொல்லி வெள்ளம் எங்கட வீடெல்லாம் வெள்ளம் ஐயா ஃபுல்லாக.
இதுக்குள்ளே வெள்ளம் வந்ததா? ஆ
இந்த நீங்கள் இதுக்குள்ள போனீங்கன்னா தெரியும், இந்த வீடுகள் எத்தனையோ வீடுகள் வெள்ளத்தில் மிதந்து.
Right right.
இந்த இதுக்குள்ள இந்த பெஸ்கி சனசமூக நிலையம்னு சொல்லி அதுக்குள்ள போய் கேட்டிங்கன்னா காட்டுவாங்க. சில வீடுகள் தண்ணி, சில சனங்கள் இடம்பெயர்ந்து போச்சு.
ஆஹா.
அப்படி இருக்கு.
ஸ்கூல் வழியா இருக்கணுமா?
இல்லை இல்லை, இந்த கோயிலுக்கு அடுத்து பக்கத்துல இருக்கிற மேல் வீடுகள் அப்படி இருக்கிறார்கள், கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறாங்க. தொழிலும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன செய்யறது?
எத்தனை நாள் தொழில் போயில்ல? 2 நாளா 3 நாள்?
சே, இப்போ எங்களை மறைச்சையா இப்போ 10 நாளுக்கு கிட்ட.
10 நாள்.
10 நாளுக்கு மேலேயா போச்சு. அப்போ அதோட நாங்கள் இந்த இப்போ நின்றுட்டு போவாங்க, இந்தியாக்காரன் போயிடுவாங்க ஒரு பக்கத்தால்.
இவர் இந்தியாவிலேருந்து தான் வந்திருக்கார். ஃப்ரெண்ட் ஒரு ஆள் சுற்றி பார்க்க வந்தவரை
நான் இந்தியா தான்.
ஆ கண்டிப்பாக நீங்கள் இதை கவனத்தில் கொண்டு வரணும்.
கூட்டிகிட்டு வந்தேன் நான்.
ஏன்னா நாங்கள் எங்களுக்கு இந்த நாட்டில் இருக்கிற எங்களுக்கே புழைச்சி சாப்பிட வழி இல்லாத டைமாக இருக்குது எங்களுக்கு.
ம்
அதோட இந்தியாவில் இருந்து வர நூற்றுக்கணக்கான ரோலர்களப்பா, நூறுன்னு சொல்லியில ஆயிரக்கணக்கான ரோலர்களாக வராங்க. இப்போ இழுவப்பட வந்து இந்த எங்களோட கடை இங்கே இதுக்குள்ள ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டருக்கு வராங்க. வந்து எங்களோட இது எல்லாத்தையும் சுரண்டி கொண்டு போனால் நாங்கள் என்ன ஐயா சாப்பிட்றோம்
அது சரி.
புரியுது.
சொல்லுங்க பாப்போம்.
அதான் இவர் எடுக்கிறார் பார்ப்போம்.
இப்போ இதை கண்டிப்பாக அவங்க ஓமையா ஓ ட்ரை பண்ணுங்க.
மாற்றம் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். கண்டிப்பாக வரணும். எல்லாம்
உங்களோட முதலமைச்சருக்கு முதல் இதை தெரியப்படுத்துங்க. எங்களோட சமாசங்களும் இப்போ இந்த ராத்திரி ரிப்போர்ட் ஒன்றுல பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வடமராட்சி கிழக்கு சமாசங்கள் சம்பளங்கள் ராத்திரி ரிப்போர்ட் ஒன்றும் பார்த்தேன் நான்.
ஆஹா.
அந்த ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க அவங்க பொதுவாகவே இந்த தொழிலையும் இங்கே நிப்பாட்ட சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இங்கே அவங்கள மாதிரி இங்கே வந்து மீன் இறால் அட்டை எல்லாம் பிடிச்சோன்னு போகிறோம் இல்லை. நாங்கள் எங்களை இந்த சின்ன போட்டோவில் வச்சு இப்போ நாலாந்தம் 20 கிலோ 25 கிலோ இறால் தான் நாங்கள் பிடிக்கிறோம்.
அது அவங்களோட 5 6 கியரா எங்கட ஒரு கியர்
ஓடிக்கிற ஐயா இந்த போட்டோ எல்லாம் அவன் நான் 500 ஹோஸ் பவர் இன்ஜினை வச்சு இழுக்கிறான். நாங்கள் 30 ஹார்ஸ் பவர் இன்ஜினை வச்சு எடுப்போம். என்ன செய்ய? நீங்கள் உங்களை முதலமைச்சர் ஐயாவுக்கு நீங்கள் இதை தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்தினா தான் இது கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். அதுவும் இங்கே வந்துட்டு அப்புறம் நேவி பிடிச்சிட்டா சொல்கிறாங்க, இப்படி எங்களை கடற்படையை சாட்டுறாங்க, கடற்படை அங்கே வந்து பிடிச்சது இங்கே வந்து, அதெல்லாம் போய் நீங்கள் இங்கே வாரீங்க, இங்கே என்னத்துக்கு வாரீங்க?
ஆ.
எங்களோட எல்லைக்கு நீங்கள் வரப்போகுது.
இது வரைக்கும் வராங்க.
வேற என்ன இங்கே வந்துட்டு தானே ஐயா சொல்கிறான் ஸ்ரீலங்கா நேவி அங்கே வந்து பிடிச்சி உங்களோட எல்லைக்கு, உங்களோட எல்லைக்கு என்னட்டு ஸ்ரீலங்கா நேவி வார?
ம்.
ஏன்னா ஒவ்வொரு நியூஸ் சேனல்லையும் மீடியாலையும் இந்தியாவில் காட்டுறது வந்து வேற.
வேற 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 வேற.
அதனால தான் நான் வந்து இப்போ
கக்கட தீவுன்னு சொல்லி இங்கே ஒரு தீவு ஒன்று இருக்கு, கக்கட தீவு.
சரி. வீரணதீவு, கக்கடதீவு, பாலகன்.
அந்த கக்கட தீவை பிடிச்சி போட்டு சொல்கிறான் கச்சதீவுக்கு நாங்கள் அங்கே நிற்கிறோம் அப்படின்னு. இந்த கச்சதீவுக்கும் கக்கட தீவுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கு.
ம்.
அப்போ நீங்கள் இதை உங்களோட மேல் மட்டங்களுக்கு இதை தெரியப்படுத்தணும் கண்டிப்பாக.
ஓ.
நான் ஒரு கடத்தொழிலாளி தான். நான் இந்த என்னோட போட்டு இந்த அடக்கு. அப்போ நாங்களும் தொழிலுக்கு போகிற இல்லை, இப்படியே நிற்கிறோம்.
ம்
இனி காற்று மழைன்னு சொல்லி புயலுன்னு சொல்லி அறிவிச்சு போட்டு அங்கே போனால் அங்கே எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் நாளாந்தம் பிடிக்கிற 25 கிலோ இறாலு தான் கொண்டு வந்து, வேறு ஒன்றும் இல்லை எங்களுக்கு. 25 கிலோ மிஞ்சினா ஒரு 30 கிலோ இறால் அதை கொண்டு வந்து விற்று தான் நாங்கள் இந்த டீசல் செலவு அது இதெல்லாம் பார்த்து எங்களோட சௌகரியம், எங்களோட சாப்பாடு, எங்களோட உடுப்புடவை சகலத்தை நாங்கள் செய்கிறோம். மீடியா வேறு மீடியா இருந்தால் நீங்கள் கூட்டின்னு வாங்க, நாங்கள் வடிவாக சொல்கிறோம்.
சரி, சரி.
இல்லையண்டா
கட்டாயம், கட்டாயம்.
நாங்கள் வடிவா இந்தியன் ரோலரை ஃபோன் எடுத்து தாரோம் உங்களுக்கு நீட்டாக.
சரி, சரி.
புரியுது.
ஓ இரவுலேயே வருவாங்க ஐயா, இரவில் இப்போ பகல்லையே வரான் வந்து நீங்கள் இங்கே இருக்கிறத வளத்தை கொண்டு போனால் நாங்கள் என்ன ஐயா சாப்பிட்றது?
ம்.
இந்த உங்களோட எங்களோட நாட்டு எங்களோட படகுகள் உங்களோட நாட்டுக்குள்ளே வந்துட்டா விடுவீங்களா?
அது சரி.
பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி இந்த அந்த 70லேருந்து கடல் தொழிலாளி அடைஞ்சு போனவங்க அந்த நண்டு வலைக்கு போன போட்டுகள், சின்ன போட்டுகள், ஃபைபர் போட்டு இப்படி போட்டு அந்த அரெஸ்ட் பண்ணி இந்த 6-7 மாதமாக வச்சுக்கிறாங்க. இன்னும் விடையில அவங்கள. அது இப்போ ஒரு வருஷமாக போகுது அவங்கள பிடிச்சி.
ஆட்களும் அங்கே இருக்காங்களே.
ஆக்கள் ஜெயிலில் இருக்கிறாங்க. அப்போ அவங்க அப்படியான கோட்பாட்டில் இருக்க நீங்கள் எங்களோட நாட்டில் வந்து இப்போ நீங்கள் கொள்ளை அடிக்கிறீங்க. நீங்கள் களவா வந்து எங்களோட நாட்டு இராணுவத்தை குற்றம் சொல்லி எங்களை குற்றம் சொல்லி எல்லாத்தையும் முழு ஒரு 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 விங்கான் சோத்துக்குள்ள ஒரு பூசணிக்காயை விதைக்குமா போல முழு பொய்யையும் சொல்லி போட்டு வாரீங்க இதுக்குள்ள. என்னத்துக்கு வாரீங்க இதுக்குள்ள? தொப்புள் கொடி உறவு அதெல்லாம் போய், தொப்புள் கொடி உறவு உங்களோட உறவு அங்கே இருக்கட்டும், இங்கே வராங்க. நாங்கள் இப்போ இருக்கிறோம் எங்களோட நாட்டில். நீங்கள் உங்களோட நாட்டு எல்லைக்கு நீங்கள் தொழில் செய்யுங்க, நாங்கள் எங்களோட நாட்டு எல்லைக்கு தொழில் செய்ய, நீங்கள் வர வேணாம். தொப்புள் கொடி உறவு தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லி தமிழனை அழிச்சது தான் இந்தியாவால் செய்ய முடிஞ்ச கடைசி வேல். அதுக்கு முள்ளிவாய்க்கால் சாட்சி.
ஆமா.
நாங்கள் எல்லா வகையிலும்
தாயா பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற வேற தானே.
ரைட், கரெக்டாக சொன்னீங்க.
இங்கே அவங்க வயிற்றுல அடிக்கிறோன்னும் போது அது ஒரு ஒரு தப்பான விஷயம்.
இன்றைக்கு இந்தியா மக்கள் வந்து இங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இந்த புடவை வியாபாரம் செய்கிறாங்க. புடவை வியாபாரம் செய்கிறவன் அவன் பிஸ்னஸ் பண்ணிக்கணும், அவன் போட்டு பிரச்சனை இல்லை. அவன் பல ஃப்ளைட்டால் வாரான் பிஸ்னஸ். இதில் எங்களோட வயிற்றுல அடிக்கிறீங்க. நாங்கள் நாலாந்தம் 25 கிலோ 10 கிலோ, இப்போ கடைசியாக இனி 10 கிலோ வரப்போகுது. இங்கே இறால் எல்லாம் விலை குறைச்சிட்டாங்க.
அப்போ நாங்கள் என்ன ஐயா செய்கிறோம்?
ஸ்பேஸ் ஃபுல்லாக.
நீங்கள் இதை உங்களோட மேல்மட்டங்களுக்கு கொண்டு போய் உங்களோட முதலமைச்சர் அவர்களுக்கு இதை வெளிப்படுத்தணும்.
ஸோ கரெக்டாக இங்கே இருக்க மக்களோட வாழ்வாதாரம் ஃபுல்லாகவே இந்த கடல் சார்ந்தது மட்டும்தான்.
ஐயா.
மற்ற தொழில்களுக்கு போகிறாங்களா?
இல்லை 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 இல்லை, இப்போ இந்த தொழில் இந்த கரையோர தீவகம், இந்த கரையோர டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லாம் இந்த தொழில் சார்ந்ததான்.
புரியுது.
அங்கால இந்தியாவா சாரி தென்னிலங்கையில் இருக்கிற சிங்கள மக்கள் இருக்கிறாங்க. இந்த இவர் ஒரு சிங்கள சகோதரரான எனக்கு.
ம்
இவங்களோட தொழிலும் கடற்தொழில் தான். ட்ரிங்கோமலையில் இருக்கிறாங்க, மாத்திரையில் இருக்கிறாங்க, கடற்தொழில் செய்கிறாங்க, காலியில் இருக்கிறாங்க. அப்படியே வாராங்க, அதுக்குள்ளாலையும் வாராங்க, இதுக்குள்ளாலையும் வாராங்க. அதோட முழுக்க இவங்க வாரதாலானே எங்களோட நாட்டு குட்டிச்சோரா போகுது. என்னன்னு கேட்டால் போத வஸ்து,
ம்.
முக்காவாசி போத வஸ்தையா. நீங்கள் அங்கே கொண்டு வந்து கொடுக்குறீங்க, கஞ்சா கொடுக்குறீங்க, பவுடரை கொடுக்குறீங்க.
Mannar இருக்காங்க.
இந்தியாவிலேருந்து வருது.
ஓ இந்தியா தானேயா எங்களோட அழிவுக்கு காரணமே இந்தியா தானேயா. வேற ஒன்றும் சொல்ல நான் விரும்பல. எங்கட இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற தமிழனாக இருந்தாலும் சரி, சிங்களவனாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டை குட்டிச்சோறாக்குறது இந்தியா. இல்லை நீங்கள் உங்களோட நாட்டில் இருந்தீங்க, உங்களோட நாட்டில் போத வஸ்தம் இல்லைங்க, உங்களோட நாட்டில் எல்லாம் செய்யுங்க, எங்களோட நாட்டுக்குள்ள வந்து விற்காதீங்க. நீங்கள் 300 ரோலர் இங்கே படகு வந்தால், 300 படகு வந்தால் அதில் குறைஞ்சது ஒரு 20-25 படகு ஸ்மோக்லிங் கடத்தல் வந்து.
இப்போ அரசாங்கம் அதுக்கு வழி விடுதுன்றீங்களா?
என்னையா சொல்கிறீங்க?
இப்போ இந்த ஸ்மக்லிங் பண்ணி கொண்டு வராங்களே இந்தியாவிலேருந்து.
எங்களோட ஸ்ரீலங்கா கவர்மெண்டா?
ஆமாம் ஆமாம்.
ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் வந்து இவங்களை பிடிச்ச உடனே இவங்க வேறு விதமாக டக்குன்னு மஞ்சள் மூட்டையை கொண்டு வரான், கடலில் தட்டுறான். கஞ்சாவை கொண்டு வரான், கடலில் தட்டுறான். எங்களோட மடிக்கெல்லாம் மஞ்சள் மூட்டை எரிச்சு இருக்கா. அப்போ இதெல்லாம் என்ன கடத்தல அவன் நேவி பிடிச்சா தானேயா? நேவி அவன் இப்படி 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 டைமில் இப்போ அதில் வார போட்டு எங்களுக்கு தெரியுது இல்லை. அப்போ கொஞ்சம் தூரம் வந்து அவனு லாடரில் தெரியும், ஆனால் கிட்ட அணைக்க மாட்டான். தூளால் அடிக்கிறாங்க, கொதி எண்ணெயால் ஊற்றுறாங்க நேவிக்கு.
ஓ, இப்போ அங்கே இங்கே இந்தியாவிலேருந்து வர போட்டுகள் வந்து நேவி மேலே.
நேவி மேலே தூள் கரைக்கி போடுற தூளை கரைச்சி போட்டு ஊற்றுறான். தேங்காய் எண்ணெய் என்ன கடலை எண்ணெயை சூடு ஆட்டி போட்டு ஊற்றுறானா. அப்போ இதெல்லாம் என்ன செய்யக்கூடிய வேலையாயா? நாங்கள் சின்ன நாடண்டா போல ஏறு உலக்கையா பார்க்குறீங்க?
புரியுது உங்களோட கஷ்டம் புரியுது. பட் ஆனால் மக்கள் அங்கே இந்தியாவில் எப்படின்றா ஒவ்வொரு மாதிரியும். ஸோ இங்கே நடக்கிற விஷயத்த அங்கே வேறு மாதிரியும் பேசுகிறாங்க. ஸோ இங்கே இந்தியாவை பற்றி நடக்கிற விஷயங்கள் இங்கே வேறு மாதிரி இருக்குது. ஸோ இதை பற்றி கரெக்டான விஷயங்கள் தெரியாதனால தான் இங்கே மக்கள்கிட்டே கேட்போம். மக்களுக்கு தானே கஷ்டம். ஸோ இவங்க அரசியல் ரீதியாக பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க எலெக்ஷன் வர டைம்லேயோ மற்ற விஷயங்களை மாற்றி பேசுகிறதா இருக்கட்டும்.
இல்லை, இப்போ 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 எங்களோட ஜனாதிபதி ஒரு புது ஜனாதிபதி, ஓ ஜேவிபி, என்ன ஜேவிபி தானேயா?
ஏகேடி ஜேவிபி
என்பிபி.
ஓ MPP
NPP.
ம்.
அது ஜேவிபி இல்லையா?
ம்.
ஆ ரைட், சாரியா, ஜேவிபி தான்.
JVP தான். ஆனால் என்பிபி
அதில்
அதுலேருந்து பிரிஞ்சு வந்து
தான்.
அது சரி. இப்போ மக்கள் அதை என்ன சொல்கிற, ஜேவிபியாக இருந்து இப்போ அரசியல் நீரோட்டத்தில் கலந்து கொண்டபடியாக அது மாற்றப்பட்டிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் எங்களோட ஜனாதிபதி இப்போ சொல்லியிருக்கிற சில பிரச்சனைகளுக்கு தாங்க முற்றுப்புள்ளி வைக்கிறேன்னு சொல்லி, ஆனாலும் அவர் இப்போ வந்தவரானே டக்குன்னு ஒன்றும் செய்யலாது. ஆனால் இதை எல்லா கவர்மெண்ட்டும் சேர்ந்து, ரெண்டு கவர்மெண்ட்டும் சேர்ந்து தானே இதை செய்யலாம். இந்தியன் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டும் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டும் சேர்ந்து தான் இந்த தொழிலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நீங்கள்
என்ன என்ன பதில் கிடைச்சா இந்த ரெண்டு பேருக்கும் சமாதானமாக இருக்க மாதிரினா என்ன இதாக இருக்கணும்னு
எங்களுக்கு சமாதானம்ங்கிறதுக்கு அந்த நாட்டிலேருந்து எங்களுக்கு ஒன்றும் வர போகிறதும் இல்லை, இந்த நாட்டிலேருந்து அங்கே நாங்கள் கொடுக்க போகிறதும் இல்லை. அவங்க வராமல் விட்டாலே அது சமாதானம்.
புரியுது.
எங்கள் எல்லைக்குள்ளே வரக்கூடாது. நீ என்னென்றாலும் செய், உந்த எல்லைக்குள்ள நீங்கள் என்னத்தை போட்டு அடித்தாலும் சரி, நீ அங்கே தடை பண்ணின தொழிலையா இந்த ரெட்டை மாடுன்னு சொல்கிற ரெண்டு பெரிய 1000 கோஸ் போகிற இன்ஜினை போட்டு பெண்ணத்தை மடியை வச்சு நிலமும் தண்ணியும் 10 பா தண்ணி இருந்தால் நிலத்தாலையும் பெறும், மேலாலையும் பெறும். அந்த ரெட்டை மாடுன்னு சொல்கிறாங்க, சொல்கிற ரெட்டை மாடுன்னு சொல்லி போட் லாஞ்சு, பெரிய லாஞ்சு விசைப்படகு, உங்களோட தமிழில் சொன்னால் விசைப்படகு.
போட், அந்த இது லாஞ்சு, விசைப்படகு.
ரெண்டு பெரிய விசைப்படகு வந்து 1000 கோஸ் பவர் இன்ஜினை வச்சு இழுக்கிறீங்க ஐயா. இங்கே கொண்டு வந்து உள்ள நாட்டு மீன், பெரும் மீன், அது இது அஞ்சிலா அருக்குலா பாறை விள மீன், அது இது ஊலா சீலா என்று அள்ளி ஏற்றி கொண்டு போகிறீங்க ஐயா. அப்படி நாங்கள் இங்கே என்னையா செய்கிறோம்? நாங்களும் இந்த நாட்டில் பிறந்த குடிமகன் தானே, எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது இந்த நாட்டில்.
கண்டிப்பாக உங்களுக்கு இல்லாத உரிமையா உங்கள் நாட்டில்?
நாங்கள் இந்த நாட்டில் பிறந்து இந்த நாட்டில் வளர்ந்த எந்த மக்களை, எந்த இனத்து மக்களாக இருந்தாங்க, எங்களுக்கு இன மத பேதம் ஒன்றும் இல்லையா. இப்போ
ஸோ இப்போ வந்து இந்தியாவில் இதுன்னா நம்ம மடியில் கை வைக்கும் போது தான் பிரச்சனையாக இருக்குது.
பிரச்சனையாக இருக்குது. நீ எங்கட மடியில் கை வைக்காதையா. நீங்கள் உங்களோட இடத்துல நீங்கள் கையை வச்சு நீங்கள் என்னென்றாலும் செய்யுங்க, இங்கே வராதீங்க. ஒரே சொல்லுத்தான், ஸ்ரீலங்கா இல்லையே கால் வைக்காங்க, இங்கே வரக்கூடாது. நீங்கள்
மீன்பிடி இதுக்கு மட்டும்தானே சொல்கிறீங்க, இல்லை மொத்தமாகவே சொல்கிறீங்களா? இந்தியர்களே தொழில் சார்ந்த பிரச்சனைகள் மட்டும்.
தொழில் சார்ந்த பிரச்சனையா, பிரச்சனை கடல் தொழிலை சார்ந்த பிரச்சனைக்காக
மற்றபடி இந்த விஷயத்தை தவிர்த்து வேறு எந்த பிரச்சனைகளும் இல்லைல்ல உங்களுக்கு மனதளவில்?
இல்லையா? இல்லையே, ஏனையா இல்லை. இந்த இங்கே வந்து இந்தியன் அம்மாக்கள் பெரிய வயசானவங்க எல்லாம் வந்து இங்கே வந்து இந்த உடுப்பு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, கடைகளுக்கு கொண்டு வந்து உடுப்பு போடுறாங்க, வாராங்க போகிறாங்க, தங்களோட உறவுகளோட இருக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அதால் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. கொள்கை அளவில் கவர்மெண்ட்டோட கவர்மெண்ட் நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை. எங்களோட மடியில் கை போடாமல் விட்டா சரி, எங்களோட வாழ்வாதாரத்தை சீரழிக்காங்க. நீங்கள் நான் இந்தியாவில் இருந்தேன், நான் பசும்பொன் மாவட்டம் திருப்பத்தூரில் இருந்தேன்.
திருப்பத்தூரா?
ஓ, கண்ணாசனூருக்கு பக்கத்தில் இருந்தேன் நான்.
ஓ,
ஏன்னா தெரியும் அங்கத்திய மக்களோட நிலப்பாடும் தெரியும்.
ம் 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 புரியுது புரியுது.
நான் 10 வருஷம் இருந்தாங்க. அதை விட நான் 87ல் போய் இந்த ஆக்களை கொண்டு விட இடத்துல நான் மதுரை சென்ட்ரல் ஜெயிலே இருந்து
ஓ
புரியும்
இங்கே ஒரு 500 ஹோர்ஸ் பவர் இன்ஜின் வச்சுட்டு பெர்மிஷன் கொடுக்கல, பெர்மிஷன் கொடுக்கல.
வச்சு தொழில் செய்யலை, கொமிஷன் கொடுக்கல எங்களுக்கு. அப்போ அந்த நாட்டுக்கு என்னண்டையா நாங்கள்
100 தானே என்ன?
ஓ,
பெர்மிஷன் கொடுக்குறோம்?
புரியுது.
உங்களோட 100 ஹார்ஸ் பவர் தான்.
இங்கே
100 இல்லையா, 30,
100ம் இல்லை,
30ஆ?
வெறும் 30, 30 எல்லாம் இங்கே எல்லாமே 30க்கு மேலே செய்யலாம்.
இது 30.
கைஸ் இதெல்லாம் 30 ஹார்ஸ் பவர் தானாங்க.
ஆனால் அவங்க 1000 1000.
ஆனால் இந்தியாவில் வந்து 500.
500. ஓ
அப்பா, அது எத்தனை மடங்கு போகுது அது?
500. அது கப்பல் மேலே
30க்கும் 500 கப்பல் அந்த ஒன்று கிடக்கு பாருங்க, அதான் உங்களோட இந்தியன் போட் அந்த கிடக்கு.
அந்த இருக்கு லாஞ்சு கேஷ், நான் முன்னுக்கு காட்டினேன்ல அந்த லாஞ்சு தான்.
ஆ ரைட். ஓ அந்த
அது சின்னது, அதாக்கி
இப்போ இது சங்கத்து மூலயமா இங்கே மீனவர்களுக்கு கொடுத்துட்டு அப்படின்னு சொன்னாங்க.
ஓ கொடுத்துருக்கு. என்னத்துக்கு கொடுத்தோன்னு சொன்னால் இந்த இந்தியன் ரோலரை பிடிக்கிறது தான் கொடுத்தோம்.
ஓ, இப்போ அது ஆர்மி கண்ட்ரோலில் இருக்கோ மக்கள் சங்கத்தால்?
இல்லை இல்லை, சங்கத்தில் மக்கள்கிட்ட கொண்டு இருக்கு. சங்கம்ண்டா மக்கள் தானேயா.
ஆமாம், கண்டிப்பாக.
சிற்றூரங்கிறது அது சங்கம், மக்களால் தெரிவு செய்யப்படுறது சங்கம். சரி மகன், சரி
சரி அண்ணா, நன்றி.
நன்றி நன்றி அண்ணா.
நீங்கள் கண்டிப்பாக இதை கொண்டு
கண்டிப்பாக இதை நான் போடுறேன். எதிர்காலத்தில் வந்து இந்த பிரச்சனைகள் சீக்கிரமாக முடிஞ்சு ரெண்டு நாட்டுக்கு இடையே வந்து ஒரு நல்ல நட்புறவு இருக்கணும்.
நல்ல நட்பு. அந்த அந்த பிரச்சனையில் நாங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல அது வேறு பிரச்சனை.
புரியுது புரியுது
ஆனால் இந்த சும்மா வந்து இந்த உங்களோட அரசியல் லாபத்துக்காக வந்து தொப்புள் கொடி உறவு அந்த உறவு இந்த உறவுன்னு சொல்லி பேக்காட்டக்கூடாது. பேக்காட்டாங்க. நீங்கள் பேக்காட்டிட்டு எங்களோட வயிற்றுல அடிக்காங்க.
புரியுது புரியுது. கண்டிப்பாக இதுக்கு ஒரு நல்ல தீர்வு வரும்னு நம்புறோம்ண்ணா.
நீங்கள் எங்களோட வயிற்று வர வேணும் வர வேணும்.
கண்டிப்பாக வரும், நம்புங்க.
வர இருக்கிறவன் சரியா இருக்கிறவன் இல்லாம போயிட்டான். அதான் இப்போ உள்ள பெரிய பிரச்சனை. இருக்கிறவன் சரியா இருக்கிறவன் இருந்திருந்தா இந்த நிலை எங்களுக்கு வராது.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
ரெண்டா நீங்க புரிஞ்சு கொள்ளணும்.
நன்றி அண்ணா, உங்களை
நன்றி, thanks.
சரி அண்ணா.
சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி.
சரி, இவர் சிங்கள சகோதரர்.
சிங்கள சகோதரர்.
ஓ, அவர் சொந்த இடம் மாத்திரை.
மாத்திரை மாத்திரை சுற்றி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஓ, அவர் இங்க என்ஜின் பேக் நல்லா இருந்தா சூப்பர். அதை விட தங்காலே போயிருக்கலாமே, பக்கம் நல்ல சூப்பர், என்ன நல்ல இடம்
அங்காலே அந்த வழியாக தான் வந்தேன். அந்த சைடு கடல் சைடு ஃபுல்லாகவே பார்த்துட்டு வந்தேன். மக்கள்லாம் நல்லா ரொம்ப
காப்பி ஆகுறாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அங்கே.
இங்கே நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம் ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னே. தெரியாதா என்ன என்ன பிரச்சனைகள் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி எங்களை தார பார்த்துட்டு சரி அது பரவாயில்லை, ஏதோ பின் காலம் எங்களை பின்னிட்ட சங்கதி கண்டாலும் வடிவாக இருக்கட்டும். அதை விட எங்களை ஜனாதிபதி இப்போ வந்த நல்ல ஜனாதிபதி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் போட்டோம், நாங்கள் அவருக்கு ஒரு எங்கள் தமிழ் கட்சிகளுக்கே நாங்கள் போடையிலே சரியில்லை ஆக்கள். அதை விட நேராக ஜனாதிபதிக்கே போட்டு விட முடியும். ஜனாதிபதிக்கு போட்டோம். அவர் இப்போ நல்ல ஜனாதிபதியாக எங்களுக்கு எல்லாத்தையும் நல்ல மனசாட்சியோடு நடந்து கொள்கிறேன். நாங்களும் அவர்களுக்கு நல்லா செய்யணும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு நானும் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து எல்லாரும் பார்த்து ஒரு ரெண்டு கவர்மெண்ட்டுக்கு இடையே ஏதாவது ஒரு பொய்யா இல்லாமல் இப்போ இங்கே நடக்கிறத நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்
ஸோ அதுக்காக பார்ப்போண்ணே, ஏதாவது மாற்றங்கள் கண்டிப்பாக வரணும்.
இதை கண்டிப்பாக உங்களோட முதலமைச்சருக்கு தெரியப்படுத்துவோம், ஸ்டாலினுக்கு.
கண்டிப்பாக
சரி, வருங்காலத்தில் யார் யார் முதலமைச்சராக வராங்கன்னே தெரியாம இருக்கு உங்களோட நாட்டில்.
ஓகே, இப்போ நாங்கள் இதில் ஐயாவோடையெல்லாம் பேசினாங்க, கதைச்ச நாங்கள். இப்போ மழை பெய்ய வலிக்கிட்டுது. நாங்கள் இதில் இருந்துட்டு யாழ்ப்பாண டவுனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். டவுன்லாம் இந்த குருநகர் இருக்குது, அப்புறம் கேட்பீங்க. ஃபுல்லாக மழை. இன்றைக்கு ஆளுக்கு ஃப்ளைட் இருக்குது. இன்றைக்கும் ஃப்ளைட் கேன்சல் ஆனால் இலங்கையிலேயே ஆள் தங்க போகிறார். என்ன மாதிரி ப்ரோ, இன்றைக்கு கேன்சல் ஆயிரும் போலாம் கிடக்கு ஃப்ளைட்.
ஆமாம், அடிக்கிற மழையை பார்த்தா காலையில் மணி 9 ஆகுது.
ஓ,
கேன்சல் ஆகிடும்னு தான் நினைக்கிறேன். கேன்சல் ஆச்சுன்னா ரீஷெடியூல் திருப்பி நாளைக்கு பண்ணணும். இதே மாதிரி தினமும் பண்ணுற நிலமை வந்துச்சுன்னா அவ்வளோதான். நான் ரோலர்
எவ்வளோ
அந்த ரோலர் போட், இந்தியா ரோலர் போட் தானே வந்து.
போட் இருக்குல்ல,
இங்கே அங்காள
ம்
ஆ
அது சங்கத்துக்கு கொடுத்தவங்க.
கொடுத்தாங்க இந்தியாவில் இருந்து.
இல்லை இல்லை, இங்கே ரோலர் போட் பிடிச்ச பிடிபட்டதானே.
ஆமாம்,
அதில் பழைய போட்டுகளை விற்றுட்டு ஒரு போட்டு நல்ல போட்டுனபடியாக இங்கே அமைச்சரால் கொடுத்தது பழைய முதல் இருந்த அமைச்சர். இங்கே இருக்கிற ரோலர் இருக்குது தானே, இந்த ரோலர் இங்கே தொழில் செய்கிறதுனால
கீழ் மடியோட சேர்த்து அடி எடுப்பாங்க.
ம்
இங்கே வளமும் அழியாது, இந்த இறாலையும் பிடிச்சி முடிக்க முடியாது. விளங்கிட்டாரு.
புரியுது.
இந்த இங்கே பெருகிறதானே இறால் இருக்குது தானே, அதை எந்த விதத்திலும் பிடிக்க இயலாது. அதாவது இந்த வரையறுக்கப்பட்ட இடங்கள் இருக்குது, அந்த எவருக்கும் பாதிப்பில்லாத இடங்கள், அதுகளில் தொழில் செய்கிறதுக்கு இந்த ரோலரால் தொழில் செய்யலாம், எந்த பாதிப்பும்.
இந்தியா ரோலரால் என்ன பிரச்சனை இருக்குன்றீங்க? அதில்
இந்தியன் ரோலரால் கீழே நிலங்களை எல்லாம் சுரண்டி கண்டு இந்த
ஒட்டு மொத்தமாக இருக்கிற வலையோடு சேர்த்து அள்ளுதுங்களோ?
இந்த உங்களை இப்போ இந்த ரோலர் எப்படி உதாரணமாக சொன்னால் மேலால் இருக்கிறத மாத்திரம் புரக்கிட்டு போகலாம்.
ம்
இவங்க அப்படி இல்லை, கீழே படுத்து கிடக்கிறதெல்லாம் கிண்டி கிளறிக்கிட்டு போயிடுவாங்க.
ஒரேடி அள்ளிட்டு போயிடுறாங்க.
இது எவ்வளோ அடி என்ன
ஒரு அடி அல்றன்ல கீழ் வளத்தை சுரண்டுறா
இது இலங்கை ரோலர் எவ்வளோ அடின்னு சொல்லுங்க?
28 அடி.
28 அடி.
28 அடி.
28 அடி
ஐஸ் அந்த குட்டி ரோலர் இருக்குல்ல, ஆக்சுவலாக அது போட்டுன்னு அந்த இது வந்து ரோலருங்க இந்த இலங்கையோட. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 28 அடியாங்க. ஸோ அந்த குட்டி ரோலரு ஆக்சுவலாக அது இங்கே வந்து இது மட்டும்தான் அலௌடு. ஏன்னா இது வந்து இந்த ரோலரை வச்சு இங்கே வந்து மீன் பிடிச்சாங்க அப்படின்னா வளங்கள் வந்து ரொம்ப அழியாது, கரெக்டான எல்லாருக்கும் போதுமான அளவு வந்துகிட்டே இருக்கும்.
இப்போ மாற்றிட்டாங்க அமைச்சர் மாறி. ஒரு அண்ணா சொன்னேன், கண்ணுக்கு இப்படி நின்று பார்க்க தெரியுமா?
இல்லை வரலாம், பிரச்சனை இல்லை. இந்த ஏரியாவில் இருக்குது தானப்பா, ஏனப்பா நீ இங்கே வர? இப்படி இந்த ஊராக்கள் வரும் அந்த மண்டதீவிலேருந்து பார்க்குற அளவுக்கு ஏன் வாராய்?
இதுக்குள்ள வந்து
அங்கே எவ்வளோ இடம் கிடக்கு தானே, இங்கே வந்துருக்கா.
ஓ, இந்தியா போட்டு இங்கே வந்திருக்கோம்.
இங்கே ஒரு மேலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் வந்துச்சு.
அதான் சொல்றேன், மாதகளுக்கு நான் போனேன், மாதகளையும் சைட்ல இருந்து பார்த்தா தெரியும்.
ஓ, ஐஸ் இங்கே வரைக்கும் வந்திருக்காங்க. இங்கேருந்து பார்த்தாலே தெரியுமா இந்தியா போட்டு
கேட்டால் அங்கே சொல்கிறீங்க, நாங்கள் எங்கள் இடத்துல தொலைச்சே வந்து பிடிக்கிறீங்கண்டு. இதெல்லாம் பொய்யான கதை. என்ன
பார்டர் தாண்டிடுறாங்க. ஆனால்
பொய் இல்லை, எவ்வளோ வீடியோக்கள் போடுறாங்க தானே. நாங்களே தொழிற்சேக்கு அருகால வாரோம், வீடியோ பிடிக்கிறோம். நாங்களும் உங்க கூட இல்லைக்க வந்தோம்,
புரியுது புரியுது.
நீங்கள் தான் இப்போ எங்கட இல்லைக்க வந்து போட்டு அப்புறம் அப்படின்றாங்க இப்படின்றாங்க சொல்கிறாங்க அடிக்கிறாங்க.
இதே நாங்கள் இதில் இருக்கிறோம். இது மண்டதீவு.
ம்.
மண்டதீவுலேருந்து பார்த்தா இதுக்குள்ள தெரியும்டா எங்கே இருக்குன்னு பாருங்க.
ஆமாம், எங்கே இருக்குது? இதோ இருக்குல்ல.
இது மண்டதீவு.
இது வந்து ராமேஸ்வரம். சாரி, இது தனுஷ்கோடி.
இல்லை இல்லை இல்லை, தனுஷ்கோடி இங்கே இருக்குது, ராமேஸ்வரம்.
தனுஷ்கோடி அங்கே
ஓ, அங்கே அங்கே. Okay okay.
So இது mannar, இந்த பகுதி ஃபுல்லாக இலங்கைக்குள்ளான வரும். ஸோ மண்டதீவுலேருந்து பார்க்கக்கே போட்டுகள் தெரியுமாண்டா இதுக்குள்ளே வராங்க.
ம் ம். கைஸ், மனசாட்சி இல்லாமல் இங்கே வந்து பிடிச்சிங்கன்னா பிரச்சனை தான் ஆகும். ஸோ எனக்கு இந்த விஷயம் இப்போ தாங்க தெரியுது.
இந்தியாவில்
இந்தியாவில் 2 கோடி அப்படி வரும்.
இந்தியாவில் போட்டு வந்தால்
2 கோடி.
இந்தியாவிலே 2 கோடி அந்த.
இந்தியாவில் போட்டு வந்தால்
ஆ,
அதான் 2 கோடி வரும்
அதை பிடிச்சி சங்கத்துக்கு கொடுத்து
ஆனால் இதுவும் விலைக்கு தான் கொடுத்துட்டாங்க இங்கே.
இல்லை, விலைக்கு இல்லை, சங்கத்துக்கு சும்மா
சங்கத்துக்கு. இங்கே அதாவது இப்படி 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 நீங்கள் இந்தியா களவா வந்து இந்தியன் வந்து இங்கே தொழிற்செய்கிற மாதிரி இங்கேயும் ஒரு சில களவான தொழில்கள் அப்படிங்கிறதுக்காக அது கொடுத்துருக்கு.
<laughs> புரியுது.
விளங்கிட்டோம். இங்கேயும் தடை செய்யப்பட்ட தொழிலை வேற ஒன்றும் செய்யலை. அது எப்படின்னா இங்கேயும் அதை அதுக்கான கட்டுப்பாடு செய்கிறதுக்காக தான் அந்த போட்டை கொடுத்துருக்குறாங்க. இங்கேயும் ஒரு சில சின்ன தொழில்கள் செய்யக்கூடாது விளங்கிட்டோம். கட்டுப்படுத்துறதுக்காக தான் சங்கத்தை கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் இந்த சின்ன துறையை இவ்வளவு இதாக என்ன எங்களுக்கு ஒரு குடா நாடு தானே. இலங்கையில் வெளியில் எவ்வளவு கடல் இருக்குது, இதுக்குற குடா ஒரு சின்னன், இதுக்குள்ள எவ்வளோ மக்கள் இருக்கு. நாங்கள் செய்கிற இந்த சின்ன துறைகளை வந்து நீங்கள் இந்த பெரிய ஓட்டை கொண்டு வந்து விட்டா நாங்கள் எத்தனை நாளைக்குப்பா சாப்பிட்றது?
அது வந்து அந்த கடல் மடியோட சேர்த்து எழுதுமா என்ன? அந்த மடியோட.
மடியோட சேர்த்து இல்லை. இப்போ எங்களுக்கு வாரதை பார்க்க அவங்களுக்கு 4-5 மடங்கு கூட வரும்.
ஆஹா.
இப்போ நாங்கள் இப்போ ஒரு மாதம் அடிக்கிற தொழில் அவங்க ஒரு கிழமை அடிப்பாங்க, அதுக்குள்ளே முடிச்சிடுவாங்க. போன முறை வர இல்லை, சோழகத்துக்கு வர இல்லை. அவங்க வராதபடியாக நாங்கள் எவ்வளோ காலம் தொழில் செஞ்சோம்,
அதாவது வளர்றதுகள் கீழே இருக்குது, அந்த குஞ்சுகள் இருக்குது தானே.
ம்
இப்போ எழும்பி வளர்ந்து வந்த மேலால் வந்து நிற்கிற ஆளுகளை தான் நாங்கள் பிடிப்போம். நீங்கள் கீழே கிடந்து படுத்து கிடக்கிற குழந்தைகளை எல்லாம் அரட்டி பிடிச்சிட்டு போய் அப்போ வளர விட மாட்டீங்க. ஆனால் கீழே இருந்து வளர்றதுக்கான எந்த விதமான அந்த வளம் வழிபட்டு கண்டு போயிடும்,
ம்
அது வளம் அழிபட்டு கொண்டு போகும்.
அழிஞ்சுன்னு போயிடும்.
எங்களோட வளம்
ஆனால் நடுவில் மீன்பிடி காலம் தடைன்ட்டு ஒரு இது குறிப்பிட்ட பீரியட் வைப்பாங்கல்லண்ணா.
அது அவங்க இந்தியாவில் இருக்குது.
இந்தியாவில் இருக்குது.
இனி இங்கே சரியான நடைமுறை
எங்கள்கிட்ட
இங்கே அதுக்கு மாதிரி கிடையாது இல்லை நடைமுறையில்.
வரையில அந்த அந்த இனப்பெருக்க காலம் வந்து இருக்குது.
இங்கே வந்து நாங்கள் காட்டுக்கு
ஆமாம் ஆமாம்.
அந்த டேட்டுக்கு இங்கே கொஞ்சம் காலம் நிப்பாட்டினா
ம்.
இன்னும் பலம் பெருகும், இதுகளும் இனப்பெருக்கம் கூடும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைன்னா இங்கே இருக்கிற ஆளை எங்களால் எந்த காலமும் பிடிச்சி முடிக்க இயலாது.
ஆனால் தொழிலாளிகள்
புரியுது.
விளங்கிட்டு அதனால் இங்கே தடை இல்லை, பிடிங்க, பிடிச்சி முடிக்க முடியும்.
இங்கே வந்து கொண்டு எங்களை நாங்கள் அடிக்கிற இடத்துலன்னா எங்களுக்கு மீன் ஏறாது.
ஏன்னா எங்களை ஸ்ரீலங்காவில் இருக்கிற தொழிலால முடியாது.
மீன் வந்து அவங்கள மாதிரி கூட ஏறாது. அவங்களுக்கு 2000 3000 கிலோ டொன்னு ஏறாங்க. எங்களுக்கு வந்து ஒரு வட்டி ரெண்டு வட்டி மீன் தான் ஏறும். அதுவுமே என்ன, எங்களுக்கு சின்ன மீன் தான் ஏறும்.
பெட்டி.
சரி, அவங்கள மடிக்கு மட்டும்தான் பெரிய மீன் ஏறும். ஏன்னா அவங்க இழுவ கூட, அவங்கள 6 கியர் 5 கியர், எங்களுக்கு ஒரு கியர், முன்ன உண்டு பின்ன உண்டு.
ம்.
சிறு தொழில் அப்படி பார்க்க போனால் எங்களோட சிறு தொழிலுக்கு அது பெரு தொழில் பாதிப்பு தான். ரோலர் ஒன்று அடைஞ்சு
ஓ, அடைஞ்சல கொண்டாடாங்க.
கலைஞர்ல தான் போகுது. என்ன
இவங்களோட நம்மளோட சுதாவோட
பிரச்சனை கொஞ்சம் குறையும், மழை இதெல்லாம் குறையும்.
மழை காத்த கேட்குறோம்.
ஃப்ளைட் இருக்க பாருங்க.
இந்த பில்டிங்லாம் என்னதுன்னா இதெல்லாம் வீடு கோட்ரஸா?
இதென்னா முந்தியன்னா இவங்களுக்கு வீடு கட்டியிருந்தது. அதை துண்டுருட்டி அவங்களுக்கு ஒரு ஒரு குடும்பத்துக்கு கொடுத்தாங்க. எல்லாருக்குமே கொடுக்கலாண்டபடியாக துண்டு உருட்டிட்டாங்க.
ம் ம்.
இப்போ நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கிறோம்னா உங்களுக்கு முதலாம் மாடி விழுந்துட்டோம்னா உங்களுக்கு முதலாம் மாடி ஒரு ஃப்ளாட்டை தருவாங்க.
சீட்டு குலுக்கி போடுவாங்களோ?
சீட்டுகளுக்கு போட்டு
சீட்டு குலுக்கி போட்டு தான்.
ஓ புரியுது.
அப்போ கொடுத்தது.
அதான் கோட்ரஸ் போல்.
அப்படி கொடுத்ததுதான் இவ்வளோ மாடி.
ஃபுல்லாகவே இங்கே வந்து மீன்பிடி ஆட்களுக்கு மட்டும்தான்,
இது வந்து அவ இல்லை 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 எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க.
எல்லாரும் மிக்ஸு.
அவ எல்லாம் பேந்து பேந்து வித்துட்டாங்க.
ஓ
விற்று விற்று வேறு இடங்களுக்கு போயிட்டாங்க. இப்போ இருக்கிறாங்க எல்லாம் புது ஆட்கள், கொஞ்சம் பேரும் பழைய ஆட்கள் இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
வேறு இதுவும் காலம் போகுதுண்ணா.
ம்.
மாடியோட காலம் அந்த பில்டிங்கோட காலம் போகுது.
ஆமாம், அரிச்சிடும்ல மணல்.
உப்பு தண்ணி இடம் பக்கத்தில் தானே.
உப்பு தண்ணி இடம்னாலே சீக்கிரமாக அரிச்சிடும்.
இப்போ பின்னாலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அதோட அத்திவாரம்லாம் உடஞ்சி உடஞ்சி கிடக்கு. இது வந்து டச்சப் செஞ்சு செஞ்சு ஆட்கள் இருக்கிறாங்க.
இது கவர்மெண்ட்டால் இது பண்ணதா ப்ரைவேட்டா?
கவர்மெண்டால் இது செய்கிறேன்டா திருப்பி அவ ஒரு நிதி ஒன்று ஒதுக்கி அப்படி தான் செய்யணும்.
<laughs> புரியுது.
அதில் வாரவரான் தலைவர் இந்த மாடி அதில் வாரவன்.
அவர் வர்றவர். ஆ ஆ புரியுது புரியுது.
இப்போ இங்கே வந்து ஒரு நிர்வாகம் ஒன்று இருக்குண்ணா, நிர்வாகத்துலாம் செயற்படுறாங்க.
ஓகே. ஓ
சரி, இங்கே வந்து தலைவர் இருக்கிறார், செயலாளர் இருக்கிறார், அப்படி இப்படி எல்லாரும் இருக்கிறார். நிதிகள் அதுங்க வச்சு அப்படி.
ஸோ உங்கள் மீன் பிடிக்கிற இதுக்குமே ஒரு தலைவர் இருக்கார்.
மீன்பிடிக்கு வந்து கடத்தொழில் அமைச்சர் ஒரு ஆள் இருக்கிறார்.
இல்லை லோக்கல் ஆட்கள் இருப்பாங்க.
லோக்கல் இல்லைன்னா சங்கத்துக்கு ஒரு தலைவர் இருக்கிறார். அவர் தான் அங்கே இப்படி தொழில் மறிக்கணும்னு அவங்க சொன்னால் இவ தொழில் மறிப்பாங்க. அவங்க சொல்லாட்டி தொழிலை விடுவாங்க.
புரியுது.